Thaiveedu மே மாத இதழ் 2025. சரளைக்கல் சாப்பிடாத கோழிக்குஞ்சு. எழுத்துருவாக்கம் கிளாரா டில்லிங்ஹாம் பியர்சன். தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம். குரல் வடிவம் கு. பிரபு. எழுத்தாளர் பற்றிய சிறு குறிப்பு. கிளாரா பியர்சன் 1868 முதல் 1952 வரை வாழ்ந்த அமெரிக்க எழுத்தாளர். குழந்தைகளுக்கான நூல்களை எழுதியவர். கிண்டர்கார்டின் மழலையர் பள்ளி ஆசிரியராக பயிற்சி எடுத்தார். அதன்பின் மழலையர் பள்ளி ஆசிரியராக சில ஆண்டுகள் கடமையாற்றினார். குழந்தைகளுக்கான நூல்களின் ஆசிரியராக மிகவும் புகழ்பெற்றவர். மிருகங்களை வைத்து எழுதிய தொடர் வரிசை வெளியீடுகளின் பின் இயற்கை விஞ்ஞான கதைகளின் ஆசிரியராக மிகவும் புகழ்பெற்றார். Among the People, The Miller Series, Among the Forest People, Dooryard Stories, Among the Pond People, Tales of Poultry Farm போன்றவை மிகவும் புகழ்பெற்ற குழந்தைகள் கதைகள். கதைக்குள் செல்வோம். சரளைக்கல் சாப்பிடாத கோழிக்குஞ்சு. டோக்கிங் கோழி தன் சிறிய குஞ்சுகளுடன் கூட்டிலிருந்து வெளியே வந்து கொஞ்ச நேரம்தான் ஆகியிருந்தது. அப்பொழுதிலே இருந்தே ஷாங்காய் கோழி குஞ்சுகளின் தாய்க்கு பலவித இடைஞ்சல்கள் துவங்கியிருந்தன. அந்த தாய்க்கு அழகான 12 கோழி குஞ்சுகள் இருந்தன. அவற்றை போன்ற அழகான குஞ்சுகளை உங்களால் எங்குமே பார்க்க முடியாது. உயரமாகவும் விழிப்பாக இருக்கும் இளமையான குஞ்சுகள் அவை. நீளமாக சீராக கீழே இறங்கும் தடித்த கால்கள். அந்த கால்களில் எவற்றிலும் இறகுகள் முளைத்திருக்கவில்லை. தாய்க்கோழிக்கு அவற்றை பார்த்து மிகவும் பெருமையாக இருந்தது. எந்த தாய்க்கும் இருப்பது போலவே ஷாங்காய் சேவலுக்கு அதை பற்றி அது அடிக்கடி சொல்லிக் கொண்டுதான் இருக்கும். இதை போன்ற அழகான குடும்பத்தை கண்டிருக்கிறாயா? இந்த 24 கால்களையும் பார். எல்லாமே நீளமானவை, நேரானவை, எவற்றிலும் ஒரு இறகு கூட இல்லை. அதை கேட்ட சேவல் கண்கள் ஒளிர தன் கழுத்தை பெருமையுடன் நீட்டியது. ஆனால் அது கோழிக்கு சொல்லதெல்லாம் அவை பார்ப்பதற்கு அழகாக இருப்பது போல நடத்தையிலும் ஒழுங்காக இருந்தால் நன்றாக வாழ்வார்கள் என்பதே. குழந்தைகளின் முகத்திற்கு நேராக அவற்றை புகழ்வதை அந்த சேவல் நல்லதென்று நம்பவில்லை. அவற்றின் தாய் அவற்றை பழுதாக்கிவிடும் என்று அது நம்பியது. சில வேளை அது சரியாக இருக்கக்கூடும். ஏனெனில் ஷாங்காய் குஞ்சுகள் தாங்கள் அழகானவை என்பதை விரைவில் அறிந்து கொண்டன. கோழி பண்ணையிலே இருந்த அத்தனை பேரும் தங்கள் கால்களை பார்க்க வேண்டும் என்று அவை விரும்பின. அப்படியானவை பற்றி பெருமைப்பட்டுக் கொள்வது நிச்சயமாக அதிமுட்டாள்தனமாகியது. ஆனால் மற்றைய கோழிகள் உங்களுடைய கால்களில் இறகுகள் இல்லாதபடியால் உங்களுக்கு குளிர் அதிகமாக இருக்கும் என்று சொன்னபோது அவை, ஓ, நாங்கள் ஷாங்காய் இனத்தைச் சேர்ந்தவர்கள், எங்கள் குடும்பத்தில் அவ்விடத்தில் இறகுகள் இருப்பதே இல்லை என்று பதில் சொல்லின. அது உண்மை. டோக்கிங் கோழிகளுக்கு மேலதிக விரல்கள் இருப்பது போல, கருத்த ஸ்பானிஷ் கோழிகளுக்கு வெள்ளை காதுகள் இருப்பது போல இவற்றின் கால்களில் இறகுகள் முளைப்பதில்லை.
ஷாங்காய் தாயும் குஞ்சுகளும் வயல்களிலே சுற்றி கொண்டு திரிந்தன. காரணம், கோதுமை அடிக்கட்டைகளிலே நல்ல உணவு துணுக்குகள் இருந்தன. அந்த காலத்தில் எல்லா கோழிகளுமே பண்ணையின் வெளியே திரிந்தன. குளிரான காலநிலை வரும் வரை அவற்றை உள்ளே அடைக்க மாட்டார்கள். அதிகாலை 6லிருந்து 12 மணி வரை கூட்டமாக அவை வெளியே வரும். ஒரு சேவல் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் தலைமை தாங்கும். அது அவர்களுக்கு வழிகாட்டும். அது சொன்னபடிதான் அவை செல்ல வேண்டும். அது பருந்துகள் போகின்றனவா என்று ஆகாயத்தை கவனிக்கும். அப்படி ஒன்றை பார்த்தால் ஓர் எச்சரிக்கை ஒலியை எழுப்பும். உடனே எல்லா கோழிகளும் அதனிடம் விரைவாக வந்து சேர்ந்துவிடும். சேவல்கள்தான் கோழிப்பண்ணையின் பிரபுக்கள். கோழிகள் எப்படி எங்கே இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பவை. வயல்களில் அவை மற்றவற்றை தலைமை தாங்கி அழைத்துச் செல்கையில் கோழிகள் ஏன் இப்படி அதற்கு பணிந்து செல்கின்றன என்று உங்களுக்கு தெரிய வரும். ஒரு நாள் ஒரு பருந்து ஒரு இளம் டோக்கிங் கோழியை சுழன்று வந்து கொத்தி கொண்டு போன போது எப்படி அந்த கருத்த ஸ்பானிய சேவல் பாய்ந்து அதை கொத்தியும் அடித்தும் கால் நகங்களால் கீறியது என்பதையும் பார்த்த பண்ணையிலே வேலை செய்யும் ஆட்கள் இன்றும் அதை சொல்லுவார்கள். சேவல்கள் தைரியமானவை மட்டுமல்ல, கண்ணியமானவையும் கூட. ஏதாவது தீனியை அவை கண்டால் அதை தாம் மட்டும் தனியே சாப்பிடாமல் கோழிகளையும் அழைத்து அவற்றை அதை பகிர்ந்து உண்ணும் வரை தாமும் அதை சாப்பிடாது. கோதுமை அறுவடைக்கு பின்னே உள்ள காலத்தை அந்த வயல்களில் கழிக்கும் அந்த கோழி குஞ்சுகளுக்கு அந்த காலம் எந்த அளவு மகிழ்ச்சியானதாக இருக்கும் என்பதை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அவற்றுக்கு இப்பொழுது மிகவும் வயது வந்துவிட்டது. அவற்றின் அடிப்பாகம் முழுவதும் இறகுகள் மூடிவிட்டன. அதனால் குதிக்கால் நகம் வளர்வதை தங்களால் பார்க்க முடியாதா என்று சில நினைத்தன. அது முட்டாள்தனமான நினைப்பு. ஏனென்றால் கோழிகளுக்கு ஒரு வயது வரை குதிக்கால் நகம் வளராது என்று குள்ளக்கோழி சொல்லியிருந்தது. இரவு நேரத்தில் அவற்றை கட்டி அணைக்க தாய்க்கோழிகளால் முடியாதிருந்தது. அவை வளர்ந்து அப்படி கொழுத்து விட்டன. கோதுமை வயல்களுக்கு போவதற்கு முன்னரே எப்படி கூட்டமாக தூங்குவது என்று முதலாம் பாடத்தை அவை கற்றுக்கொண்டும் விட்டன. உணவை எப்படி உடைத்து உண்ணுவது என்பதையும் கற்றுவிட்டன. அது அவற்றின் தாய்க்கு பெரிய உதவியாக இருந்தது. கோழிகளுக்கு பல் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். அப்படியான பெரிய உணவை வாய் நிறைய குதப்பினாலும் அவற்றை அப்படியே விழுங்கிவிட வேண்டியதுதான். அதனால் அவை தங்கள் உணவை உண்ணும் முன் அவற்றை தங்கள் கால்களால் அல்லது சொண்டால் கொத்தி உடைக்க வேண்டும். வயல்களில் விழுந்து கிடக்கும் மஞ்சள் நிற கோதுமை தானியங்கள் அவற்றிற்கு நல்ல உணவு. அவை சிறிய செங்காய் கோழிகளை சதுப்பு நில கோழிகளைப் போல கொழுக்க வைத்துவிடும். அந்த சதுப்பு நில கோழிகளும் சில வேளைகளிலே காட்டின் ஓரத்திலே இருந்து வெளியே வந்து தானியங்களை சாப்பிடும். 11 குஞ்சுகள் மிகவும் கொழுத்தவை. ஆனால் ஒரு குஞ்சு மெலிந்த சதைப்பிடி பெற்றிருந்தது.
அதன் தாய் அதை பற்றி பெரிதாக கவலைப்பட்டது. என்ன காரணத்துக்காக அது இப்படி இருக்கின்றது என்பது அதற்கு தெரியவில்லை. ஒரு நாள் கருத்த ஸ்பானிய கோழியிடம் அதை பற்றி பேசியது. ஆனால் கருத்த ஸ்பானிய கோழியோ எந்த காலத்திலுமே குஞ்சுகளை வளர்த்தறியாதது. புறாக்களைப் போல தனக்கு குஞ்சு வளர்ப்பு பற்றி எதுவுமே தெரியாதது என்று சொன்னது. கவலையடைந்த அந்த தாய்க்கோழி அதை பற்றி கேட்க ஷாங்காய் சேவலிடம் சென்றது. அது தாய்க்கோழி சொன்ன எல்லாவற்றையும் கேட்டது. தனக்கு எல்லாமே தெரிந்தது போல பார்த்தது. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, அது சாதாரணமானது ஒன்று. அந்த குஞ்சு வேகமாக வளர்கின்றது, அதுதான் அப்படி இருக்கின்றது என்று வாலில் நீளமான இறகுகள் முளைப்பதற்கு முன் எப்படி இருந்தேன் என்பது எனக்கு நினைவிருக்கின்றது. நான் மிகவும் மெலிந்திருந்தேன். இப்போது பார், நான் எந்த அளவு அழகானவனாக இருக்கின்றேன் என்று. உண்மையில் அது பார்ப்பதற்கு அழகாகத்தான் தெரிந்தது. அது அங்கிருந்த கோழிகளின் நடுவே உயர்ந்து தோன்றியது. தன் பலமான சிறகுகளை விரித்து சூரிய ஒளியிலே கூவியது. அதன் இறகுகள் அழகானவை. அதன் பிரகாசமான சிகப்பு நிற உச்சி கொண்டையும் தாடியும் அது ஆரோக்கியமானது என்பதை காட்டியது. ஆ, என்னுடைய குஞ்சும் இப்படி அழகான சேவலாக வந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தது ஷாங்காய் கோழி. அதன் பின் அன்று முழுவதும் அதை பற்றியே கவலைப்படவில்லை. அன்றிரவு அதுவும் அதன் குஞ்சுகளுடன் கோழிப்பண்ணை அருகே இருந்த பழத்தோட்டத்தின் மூலையிலே இருந்த பழைய ஆப்பிள் மரத்தில் குந்தியிருந்தது. அது தன் வளர்த்த கோழிகளுடன் பறந்து சென்று சிறகுகளை படபடவென்று அடித்துக்கொண்டு அசைந்து சென்று கீறிச்சிட்டு கொண்டு முதலிலே இருந்த மரக்கிளையை தாவியது. பிறகு அடுத்ததை தள்ளியது. அப்போது பதிவாக வைத்திருந்த ஒரு கிளையில் விவசாயி சரித்து வைத்திருந்த பலகையில் கோழிகள் மேலேறி நடந்து கொண்டிருந்தன. கோழிகள் எப்பொழுதுமே இரவில் அமைதியாக அமர்ந்து கொள்ள வெகு நேரமாகும். அவை தங்கள் இருப்பிடத்தை மாறி மாறி மாற்றிக்கொண்டே இருக்கும். ஒன்றை மற்றொன்று தள்ளும். சில வேளைகளில் துயிலும் குஞ்சு ஒன்று வெகு தூரம் சாய்ந்து நிலத்திலே கூட விழும். அதன் பின் அது திரும்பவும் ஏறத் துவங்கி தூங்கச் செல்ல வேண்டும். கோழி குஞ்சுகள் தாம் துயிலத் தொடங்கியவுடன் தலைகீழாக விழுந்துவிடும் என்று முதலிலே பயந்தன. ஆனால் அவற்றின் பாதங்கள் துயிலும் போது கூட மரக்கிளைகளை இறுக பிடித்து கொண்டிருக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தன என்று அதன் பின் அறிந்து கொண்டன. கோழிகளின் உடம்பின் பாரத்தை தாங்கும் அளவு விரல்களால் மரக்கிளைகளை சுற்றி பிடித்திருக்கும். தாமாகவே பிடியை தளர்த்த வேண்டுமென்று நினைப்பது வரை அவை கிளைகளை பிடித்திருக்கும். நீண்ட நேரத்துக்கு பின் எல்லா கோழிகளுமே தலைகளை தங்கள் சிறகுகளுக்குள்ளே வைத்து துயின்று கொண்டிருக்கும். அப்போது செம்மறியாடுகள், பன்றிகள், பசுமாடுகள் கனவு கொண்டிருக்கும்.
குதிரைகள் கூட தங்கள் தொழுவத்தில் அமைதியாக இருக்கும். டோக்கிங் சேவல் தன் தூக்கத்தில் கூவும்போது பெரிய வெண்ணிற பண்ணை வீட்டிலே ஒரு வெளிச்சத்தை கூட பார்க்க முடியாது. அந்த கூவல் சத்தம் அதனையும் மற்றைய கோழிகளையும் எழுப்பிவிடும். அதன் பின் அது கூவியதால் மற்ற சேவல்களும் கூவத் தொடங்கும். ஒரு சேவல் கூவ இன்னொரு சேவலும் கூவும். அதுவும் கூவியதால் மற்றைய சேவல்களும் கூவும். அப்படியே தொடர்ந்து கூவிக்கொண்டே இருக்கும். கோழி குஞ்சுகள் காலை விடிந்து விட்டதா என்று கேட்கும். அவற்றின் தாய்மார்கள் பேசாமல் தூங்கப் போங்கள், காலை விரைவில் வந்துவிடும் என்று சொல்லும். இவையெல்லாம் நிகழ அதிக நேரம் சென்றது. ஷாங்காய் தாயால் திரும்பவும் தூங்க முடியவில்லை. நிலவிலே அதற்கு தன் குஞ்சுகளை நல்ல வடிவாக பார்க்க முடிந்தது. அவற்றிலே ஒன்று மற்றவற்றிலும் பார்க்க மெலிதாக தெரிந்தது. அந்த தாய் அங்கேயே இருந்து அந்த குழந்தைகளை பற்றியே கவலைப்பட்டு கொண்டிருந்தது. என்ன நடக்கிறது என்று அதனால் குறிப்பிட்டு சொல்ல முடியாதிருந்தது. இருந்தும் அது ஏன் என்பதை சடுதியாக அறிந்து கொண்டது. உடனே அது அந்த குஞ்சுக்கு அருகிலே பறந்து சென்று இருந்து கொண்டது. தன் சிறகுக்குள் அதை அணைத்து வைத்து எழும்பு என்று சொன்னது. பின் அதை காலாலே குத்தி எழுப்பியது. உன்னை ஒன்று கேட்க வேண்டும், நீ சல்லிக்கற்களை சாப்பிடுகிறாயா என்று கேட்டது. இல்லை என்று அந்த குஞ்சு தூக்கத்திலே பதில் சொன்னது. எனக்கு சல்லிக்கல்லு சாப்பிடுவது பிடிக்கவில்லை என்றது அது. அதை சாப்பிட வேண்டுமென்று சொல்லி நான் உன்னை வளர்க்கவில்லையா என்றது கடுமையாக. ஓம், சொன்னீர்கள். ஆனால் அதை எனக்கு சாப்பிட பிடிக்கவில்லை. இப்போது என்னால் மரத்திலே ஏறி தனியாக இருக்க முடியும். இனிமேலும் அதை எனக்கு சாப்பிட பிடிக்கவில்லை. அப்படியொரு கோழி குஞ்சு தாயுடன் கதைப்பதை நினைத்து பாருங்கள். அதன் தாய்தான் அதை ஈன்று அடைகாத்து பொரித்தது. அது முட்டைக்குள் வளரும் போது அதை தன் கூட்டிலே வைத்து இரவு பகலாக அடைகாத்தது. அதை தன் மென்மையான இறகுக்குள் வைத்து கட்டி அணைத்து பாதுகாத்தது. தனக்கு தெரிந்த சகலத்தையும் கற்பித்த ஒரு தாய், அந்த குஞ்சை பாதுகாக்க எந்த பருந்துடனும் சண்டையிட தயாராக இருந்த தாய், அது என்னவென்று தெரியாத காலத்திலிருந்தே அதில் அன்பு செலுத்தி துவங்கிய தாய், அதற்காகவும் அதன் சகோதர சகோதரிகளுக்காகவும் அப்பொழுதிருந்தே வாழ்ந்த தாய். அப்பொழுது அந்த குஞ்சுக்கு அது ஒன்றுமே சொல்லவில்லை. அதன் பின் அன்றிரவு முழுவதும் நட்சத்திரங்களையும் சந்திரனையும் காலையிலே விரைவில் மலரப்போகும் கிழக்கு வானிலே மென்மையான நிறத்தை பார்ப்பதிலும் தன் நேரத்தை செலவழித்துக் கொண்டிருந்தது. அதன் பின் கீழ்ப்படியாத அசைந்து கொண்டும் கீச்சிட்டு கொண்டும் இருந்த சேவல் குஞ்சுக்கு சொன்னது, உன் தாயை பற்றி கவலைப்படாமல் நீ பெரிய ஆளென்று நினைத்தால் உன்னை சரளைக்கல்களை சாப்பிடச் சொல்லி வற்புறுத்த மாட்டேன்.
ஒன்று சொல்லுகின்றேன் கேள். அவற்றை சாப்பிடாமல் விட்டால் நீ ஒரு நாளும் திடகாத்திரமான ஆளாக வளரமாட்டாய். அதை நினைத்துக்கொள். அது ஏனென்று நான் உனக்கு சொல்லவில்லை. ஏனென்றால் ஏனென்று கேட்கவில்லை. அதற்காக காரணத்தை கேட்காமலே அதை செய்வாய் என்று நான் நினைத்தேன். இதை கேள். உனக்கு பற்கள் இல்லை. அதனால் சாப்பிட்ட தானியங்களை விழுங்குவதற்கு முன்னால் அவற்றை உன்னால் அரைக்க முடியாது. உனக்கு பலமான வயிறு இருக்கிறது. நீ சரளைக்கல்களை சாப்பிட்டால் உன் இரைப்பை அந்த சிறிய கற்களையும் தானியங்களையும் சேர்த்து உராய்ந்து அழுத்தியும் நொறுக்கியும் அதை சாப்பிட்டு கொழுப்பாக்கி உன் உடலுக்கு பலத்தை தரும். ஆனால் அது அத்தனை ருசியாக இல்லையே. அதைவிட நான் வேறு எதையாவது சாப்பிடுகின்றேன். சரளைக்கற்கள் அத்தனை நல்லதென்று நான் நினைக்கவில்லை. அதனால் நான் சாப்பிட மாட்டேன் என்று அது திரும்பவும் சொன்னது. ஷாங்காய் கோழி மரத்திலே இருந்து கீழே பறந்து சென்று தன் குஞ்சுகளை கிளை கிளைக்கென்று சொல்லி அழைத்தது. அதனுடன் மேலும் கதைத்து காலத்தை வீணாக்க விரும்பவில்லை. அன்று அந்த சேவல் குஞ்சு தாய்க்கு கிட்ட வந்தபோது சல்லிக்கல்லை தவிர மற்ற எல்லாவற்றையும் சாப்பிட்டிருந்தது. அது தான் விரும்பிய மாதிரி தான் நடந்திருந்தது. அதற்கு எதுவுமே மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை. சூரிய ஒளி விழும் பக்கமாக பற்றைகளின் அடியிலே கிடந்தும் அது வசதியாக இருக்கவில்லை. தன் சகோதர சகோதரிகளுடன் புழுதியிலே குளித்து விளையாடிய போதும் கூட அது மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. இப்படி பல நாட்கள் சென்றன. இறுதியிலே ஒரு நாள் தன் நிழலை நிலத்திலே கண்டது. அது மிகவும் சிறிய கரிய நிற பொட்டு போல தெரிந்தது. அதேவேளை அதனுடைய சகோதர சகோதரிகளின் நிழல்கள் பெரிதாக கொழுத்து தெரிந்தன. கருத்த ஸ்பானிய சேவல் அதை குள்ளன் என்றே அழைத்தது. ஷாங்காய் கோழி அதற்கு குதிக்கால் எலும்பு வளரும் வரை உயிருடன் இருக்காது என்று சொன்னது. ஒரு நாள் டோக்கிங் குஞ்சுகளிலே ஒன்று அதன் சகோதரியுடன் கதைத்துக் கொண்டிருந்தது. குஞ்சுகளின் கூட்டத்தின் முன்னணியில் அது போய்க் கொண்டிருப்பதை கற்பனை செய்து பார், அது எப்படி இருக்கும் என்று சொல்லி ஏளனமாக சிரித்தது. அதாவது கேலி செய்து கக்கக்கென்று சிரித்தது. அன்றிரவு ஆப்பிள் மரத்தில் எல்லா கோழிகளும் துயிலும் போது அது மட்டும் சாய்வு பலகையாலே இறங்கி சரளை கற்களை சாப்பிட்டது. அடுத்த நாள் காலை பல காலத்திற்கு பிறகு உடல் நலமாக இருப்பது போல அதற்கு தோன்றியது. அதனால் அதை சுற்றி எவருமே இல்லாத போது மேலும் சில கற்களை சாப்பிட்டது. இதுவரை நான் விட்ட பிழை எவருக்கும் தெரியக்கூடாது என்று அது விரும்பியது. ஒவ்வொரு நாள் காலையிலும் அது தன் நிழலை பார்த்தது. அது மேலும் மேலும் கொழுத்து கொண்டு வந்தது. இருந்தும் அது மகிழ்ச்சியாக இல்லை. நோயாளியான தன் முதிய தாய்க்கு அதை சொல்லவில்லை என்பதுதான் காரணம் என்பது அதற்கு தெரியும். தாய்க்கு சொல்ல வேண்டும் என்று அது நினைத்தது. ஒரு நாள் தாய் தன் சகோதரனுக்கு இன்னமும் அதிகம் சரளைக்கல்களை சாப்பிட சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்ததையும் அதன் ருசி தனக்கு பிடிக்கவில்லை என்று சகோதரன் சொன்னதையும் இது கேட்டுக்கொண்டிருந்தது. அது இந்த குஞ்சை கடைசியிலே பேச வைத்தது.
உனக்கு பிடிக்காவிட்டால் உன்னால் அதை சாப்பிட முடியாது. எங்களுக்கு பிடிக்காததை நாங்கள் செய்யாவிட்டால் இந்த உலகம் ஒரு விசித்திரமான இடமாகிவிடும். ஒருவரால் கடினமான ஒரு விஷயத்தை செய்ய முடியாதோ அவரால் முடிவிலே இன்னும் கடினமான விஷயத்தை செய்ய வேண்டி வரும் என்பது நான் உணர்ந்திருக்கின்றேன். என் அம்மா சொன்னபோது சரளைக்கற்களை நான் சாப்பிட்டிருக்கலாம். என்னைப் போல முட்டாள்தனமாக நீயும் இருக்கக்கூடாது. அப்படி நீ சாப்பிடாமல் இருக்க உன்னை நான் விடப்போவதில்லை. அப்போது யாரோ ஒருத்தர் அதை பற்றி சொன்னது கேட்டது. எப்படியான தோற்றத்துடன் அது பெரிதாக வளர்ந்து வருகிறது என்று பாருங்கள். இப்போது அதை மேலும் மேலும் நான் விரும்புகிறேன். டோக்கிங் குஞ்சுதான் அதை சொன்னது. அது தான் முன்னர் அதை பார்த்து ஏளனமாக சிரித்தது. இப்போது அந்த சேவல் குஞ்சு வெட்டுக்கிளி ஒன்றையும் துரத்தி கொண்டு ஓடியது. டோக்கிங் குஞ்சும் அந்த வெட்டுக்கிளியை துரத்தியது. இரண்டுமே துரத்து கொண்டு ஓடியது. வெட்டுக்கிளி ஓடிவிட்டது. அதன் பின் உணவை தேடி இரண்டும் ஒன்றாக அலைந்து திரிந்தன. இப்போது இரண்டு பேரும் நல்ல நண்பர்களாகிவிட்டார்கள். சாங்காய் கோழி அவற்றை அன்புடன் கவனித்த பின் தன் கால் ஒன்றை மேலே தூக்கி, இப்போது நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்றது. நன்றி.